என்னோட செயின் எல்லாமே போயிட்டு நான் மறுபடியும் வீட்டுக்கு போனா என்னை எப்படி நான் கரை சேர்ப்பேன்னு எனக்கு தெரியல. எனக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியல.
இருக்கோம் நாங்க. அதை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி சாப்பாடு 3 வேளை சாப்பாடு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் இதா இருக்கும். அந்த சாப்பாடு கஷ்டமா இருக்கு எங்களுக்கு.
இது வரைக்கும் நண்பரா பழகுனவங்க கூட என்னைய யாரும் என்ன ஏதுன்னு என்னைய கேட்கவே இல்லை. அதை விட்டுட்டாங்க என்னைய. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம உட்கார்ந்து முழிச்சிட்டு கிடக்கு. நான் சேஃபா இருந்தா தான் என்னோட மாற்றுத்திறனாளியை நான் காப்பாற்ற முடியும்.
தூத்துக்குடி மாற்றுத்திறனாளி மகளிர் சங்கத்துல இருந்து நாங்க பேசுறோம் சார். என் பேர் ஷேலி. எங்களுக்கு முத்தம்மாள் காலனி. எனக்கு 4 மணிக்கு எனக்கு எங்க வீட்டுல தண்ணி வந்தது. நாங்க அங்க இருந்து ஜாமான் எல்லாத்தையும் விட்டுட்டு உயிரை காப்பாத்தணுங்கிற மட்டும் போதும்னு சொல்லி நான் அங்க இருந்து தப்பிச்சு வந்து சுசிபலுக்குல நைட்டு 9 மணி வரைக்கும் அங்கதான் இருந்தோம். 9 மணிக்கு திரேஸ்புரத்துல இருந்து ஒருத்தவங்க போட்டு கொண்டு வந்தவங்க, பாப்பா நான் உங்களை வந்து இந்த பாலத்துல விட்டுறேன், அங்க இருந்து நீங்க கரை சேருங்கன்னு சொன்னாங்க. அங்க இருந்து வந்து பாக்கியலட்சுமி அக்கா ஹோம்ல வந்து நாங்க இருந்தோம். செவ்வாய்க்கிழமை இருக்கேன். அவங்க நல்லா என்னைய பாத்துக்கிட்டாங்க. ஒரு பிள்ளைய எப்படி பாப்பாங்களோ அதே மாதிரி என்னைய பாத்துக்கிட்டாங்க. ஆனா எனக்கு ஒரு ஃபீலிங், நம்ம அங்க இருந்தா அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நான் செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் கிளம்பி என் மாப்பிள்ளை கடை காலியா இருந்ததுன்னு சொல்லி அங்க வந்து இருந்தோம். இன்ன வரைக்கும் நாங்க இருக்கோம். எனக்குன்னு ஒரு உதவியோ ஒரு சாப்பாடோ யாரும் எதுவுமே கேட்கவே இல்லை. யாருமே என்னமே இது வரைக்கும் ஒரே காரணம் என்னோட கூட பிறந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க தண்ணிக்குள்ள தத்தளிச்சிட்டு இருக்காங்க, அவங்கள எப்படியாவது மீட்டு எனக்கு தரணும்னு சொல்லி இன்னும் பாதி பேர் இந்த போன் கிடைக்க மாட்டேது. கிடைச்ச
மற்றவங்களுடைய நிலைமை என்னங்கிறது உங்களுக்கு தெரியல.
எங்களுக்கு தெரியல. ஆனா போன் கான்டாக்ட் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு சில அவங்களுக்கு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எல்லா போனும் டெத்தா இருக்கு. இப்ப என்னோட போனுமே டெத் ஆகிட்டு நான் நேற்று தான் போன் வர போய் கான்டாக்ட் பண்ணி ஒருத்தவங்க கேட்டிருக்கேன், சார் இப்படி எங்க மாற்றுத்திறனாளி இப்படி நிலைமை மோசமா இருக்கு, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. எங்க வீட்டுல எல்லாம் தண்ணிக்குள்ள வீடே முங்கிட்டு ஒண்ணுமே எனக்கு இப்ப நான் அடுத்த நாளைக்கு நான் போனா எனக்கு என்ன வழின்னு எனக்கு தெரியல. எனக்கு என் மாப்பிள்ளைக்கும் வேலை கிடையாது, நானும் வேலை பார்க்க முடியல, என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். அடுத்த நிமிஷம் நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது எனக்கு. அதனால இப்ப இங்க வந்து நிக்கும். எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க நீங்க. என்ன உடுத்துறதுக்கு துணி கூட இல்லாம உட்கார்ந்துருக்கேன் நான்.
எல்லாமே என்னோட செயின் எல்லாமே போயிட்டு நான் மறுபடியும் வீட்டுக்கு போனா என்னை எப்படி நான் கரை சேர்ப்பேன்னு எனக்கு தெரியல. எனக்கு என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஆனா இது வரைக்கும் நண்பரா பழகுனவங்க கூட என்னைய யாரும் என்ன ஏதுன்னு என்னைய கேட்கவே இல்லை. அதை விட்டுட்டாங்க என்னைய. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம உட்கார்ந்து முழிச்சிட்டு கிடக்கு. நான் சேஃபா இருந்தா தான் என்னோட மாற்றுத்திறனாளியை நான் காப்பாற்ற முடியும்.